நாங்க வந்து தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் கொடுக்குறோம். என்ன பென்ஷன் கொடுத்தீங்க? எவ்வளவு கொடுக்குறீங்க? 3000 ரூபாய். ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கு தெரியுமா? ஒரு தியாகி குடும்பத்துல 100 பேர் இருக்கிறாங்க. நீங்க கொடுக்குற 3000 ரூபாய் எத்தனை பேருக்கு போவோம்? நாங்க கேட்கறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க? இந்த மக்களுக்கு வந்து கல்வி வேணும், வேலை வாய்ப்பு வேணும், படிப்பு வேணும், வேலை வேணும், வாழ்வாதாரம் வேணும் தான் அவங்க தியாகம் பண்ணாங்க. அதை விட்டுட்டு நாங்க 3000 ரூபாய் கொடுக்குறோம், நாங்க பில்டிங் காட்டுறோம், இதெல்லாம் வேணாம் ஐயா. நீ இடஒதுக்கீடு கொடுங்க, சமூக நீதி நிலைநாட்டுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, அதான் நான் கேட்கிறோம். அதனால தானே, அதுதானே உண்மையான சமூக நீதி.
சார், இடஒதுக்கீட்டுக்கு போராட்டத்தை நீங்க தான்
திமுகவுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, இடஒதுக்கீட்டுல அந்த 21 குடும்பங்களுக்கு பாமக என்ன செய்யுது, நாங்க எங்க ஆட்சியில 3000 கொடுத்தோம் அப்படின்ட்டு.
நாங்க அதாவது நாங்க இது வரைக்கும் அதிகாரத்துல வரல. அதிகாரத்துக்கு வராமலேயே நாங்க நிறைய செஞ்சிருக்கோம். நாங்க செய்யறது நாங்க விளம்பரப்படுத்துறது கிடையாது. வருஷம் வருஷம் நான் கொஞ்சம் சொல்றேன் உங்களுக்கு, வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறோம், நிதி கொடுத்துட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும். இதுதான் சொல்றது 1 2 இன்னும் எவ்வளவு செஞ்சிருக்கிறோம். இருக்கிற தியாகிக்கு வேலை வாய்க்கிறது அது எல்லாம் நிறைய இருக்குது. அதனால திருமணம் அதெல்லாம் விட்டுட்டு அதான் நான் இது வந்து செஞ்சதை சொல்றது வந்து எனக்கு வந்து அது ஒரு என்ன தப்பா நான் எடுத்துக்கிறேன். நாங்க எவ்வளவு செய்யறோமோ அதெல்லாம் வெளியில சொல்லிக்கிறது கிடையாது. எவ்வளவு நாங்க செஞ்சிருக்கிறோம். நாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லாம நீங்க என்ன செஞ்சீங்க?
இடஒதுக்கீட்டுக்கு எதிரான
நீங்க 3000 ரூபாய் பென்ஷன் கொடுத்துட்டீங்களா? 3000 ரூபாய் எத்தனை பேர் பிரிச்சுப்பாங்க? பேச வராரு யாரு? ஜெகத் ரட்சிகர். அவர் பேச சொல்றாங்க, அவர் பேசுறாரு. அவர் என்ன பண்ணாரு?
சார் இடஒதுக்கீட்டுக்கு
அது கேட்கலாம், எவ்வளவோ கேள்வி கேட்கலாம். அது அப்புறம் MRK பேசிட்டாரா இல்லையா? அடுத்த நாளைக்கு பேச போறாரு. சிவசங்கர் பேசிட்டாரா? பேசிட்டாரா? அது துரைமுருகன் அவர் பேச விட மாட்டாங்க.
சார் வந்து
அவர் சொன்னாலும் அவர் பேச மாட்டார். அப்படி அவர் டீசெண்டா போயிடுவார். வேற யார் இருக்கா? இதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியே தான். ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த ஜாதி யார் இருக்காங்களோ அந்த ஜாதியை வச்சுதான் அவங்கள வந்து இழிவுபடுத்துவாங்க. இதுதான் திமுகவுடைய கொள்கையே.
சார் இப்ப வந்து பாஜக வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி, அதோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து இடஒதுக்கீடு குறித்தும் சமூக நீதி குறித்தும் பேசுறீங்க அப்படின்ற விமர்சனம் பண்ணிட்டு,
இது வரைக்கும் நீங்க இடஒதுக்கீடு வேண்டாம்னு எங்கேயா சொல்லியிருக்கீங்களா? இல்ல இல்ல. யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல. யார் சொன்னாங்க சொல்லுங்களேன்.
அமைச்சர் பொன்முடி சார்.
யார்? அவர் சொல்லுவாரு, அவர் சொல்லுவாரு. என்ன உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு, கேஸ் இருக்குது, இன்னும் நிலுவையில தான் இருக்குது.
அதாவது சாதிவாரி கணக்கெடுப்புன்றது சார், சாதிவாரி கணக்கெடுப்புன்றது மத்திய அரசு தான் எடுக்க முடியும், மாநில அரசு அதை வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற வாதத்தையும் வைக்கிறாங்க.
சும்மா ஸ்டே கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். பெயில தான் இருக்கிறாரு. அப்ப பீகார்ல எப்படி எடுத்தாங்க? பீகார்ல முதலமைச்சர் நிதிஷ்குமார் எடுத்து கணக்கெடுத்து நடத்தி அதுல 60 விழுக்காடு இடஒதுக்கீட்டை 75 விழுக்காடா உயர்த்திருக்கிறார். அவர் எப்படி பண்ணாரு? அதுல கணக்கெடுப்பு நடத்தி அதுல என்னன்னா 19 குறியீடுகளை எடுத்திருக்கிறார். அந்த யார் யார் அந்தந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்கள எந்த நிலையில இருக்கிறாங்க, வீடு இருக்குதா, சொந்த வீடு இருக்குதா, இல்ல வாடகை வீட்டுல இருக்கிறாங்களா, எத்தனை பட்டதாரிகள் இருக்கிறாங்க, எவ்வளவு நிலம் வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி கணக்கெடுப்புலாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் படிக்கல, இதெல்லாம் எடுத்து அதுல 1,86,000 குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் 6,000 ரூபாய்க்கு குறைவா இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்தி அந்த 1,80,000 குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவங்கள முன்னேற்றி இருக்கிறாரு நிதிஷ்குமார். அதுதானே சமூக நீதி.
பாட்னா உயர் நீதிமன்றம்
அது நீதிமன்றம் அதை தடை கொடுக்கலையே.
சரின்றாங்க.
இவங்க நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு, சமூக நீதி எங்கள் மூச்சு, எங்கள் உயிர் மூச்சு. மூச்சு இல்ல பேசுறது என்ன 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 கொடுக்க வேண்டியது என்ன?
இப்ப
அப்புறம் என்ன நீங்க பேசுறீங்க?
நீட் தேர்வு சார், நீட் தேர்வு தொடர்ந்து குளறுபடி சம்பந்தமா பல மாநில முதலமைச்சர்களே கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்தி வராங்க. குறிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாமகவுடைய நிலைப்பாடு என்ன?
எங்க நிலைப்பாடு அதேதான். எங்க நிலைப்பாடு நாங்க கூட்டணி போனா நாங்க நிலைப்பாடு நாங்க மாத்திக்கிறது இல்லை. திமுக மாதிரி நாங்க மாத்திக்க மாட்டோம். ஒரே நிலைப்பாடு தான் இருப்போம்.
பாஜக
நீட்டு தேர்வு எங்களை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். இந்தியாவிலே தேவையில்லாத ஒரு தேர்வு. முதல்ல இருந்து அந்த நிலைப்பாடு தான் இன்னைக்கும் நிலைப்பாடு. அந்த நிலைப்பாடு நாங்க எடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம். ஆனா அதான் எல்லாம் ஒரே கொள்கையில் உள்ள கட்சி தான் கூட்டணி சேரணும்னு ஒண்ணு கிடையாது. அது தேர்தல் கூட்டணி, அது வேற. அதனால இன்னைக்கு குளறுபடிகள் பல இருக்கு. உச்ச நீதிமன்றமும் அதுக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க, பிரச்சனை எல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதுல சொல்லியிருக்கிறாங்க. அதனால நிச்சயமா அது தேவையில்லாத ஒரு தேர்வு, சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு நாங்க பாக்குறோம். நாங்க அது நிச்சயமா அது எடுக்க வேண்டும். அது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டு போங்க. இது இன்னொன்னு முக்கியமா நீங்க கேட்க மாட்டீங்களே, என்ன கேள்வி கேட்கணும் நீங்க? கள்ளக்குறிச்சியில நடந்தது கேளுங்க.
கள்ளச்சாராயம்
அது அப்பயே நீங்க சொன்னீங்க மீடியாவில வரவிடாம பாத்துக்கிறாங்க சொன்னீங்க. அதான் அப்போ
சொல்லிட்டீங்க.
நீங்க
அதுல ஒரு கேள்வி கேளுங்களேன்.
இல்ல, கள்ளக்குறிச்சியில இப்ப 4 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்ததா சொல்லப்படுகிறது. அதுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு, கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வு
அதுல மதுரை குடிக்காதவர் ஒருத்தர் இறந்திருக்காரு. அதனால வந்து விசாரிச்சு தான் அறிக்கை தர முடியும்.
சரி, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு 10 பேர் அட்மிட் பண்ண, எத்தனை பேர்?
ஹாஸ்பிட்டல் 10 பேர் ஹாஸ்பிட்டல், 10 பேர் காலையில 3.
10 பேர் இருக்காங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க 10 பேர். அப்புறம் வேற என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லட்டும். ஏன்னா இதுல வந்து காவல்துறை யாருடைய பொறுப்பு? முதலமைச்சருடைய பொறுப்பு அது. ஏன்னா இப்ப சமீபத்தில் நடந்த மரக்காணத்துல நடந்தது, மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து இடைக்கரை நாடு அங்க காஞ்சிபுரம் மாவட்டத்துல அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது. அதுல ஒரே நேரத்துல நடந்தது. அப்புறம் நீங்க எதுக்கு நீங்க டாஸ்மாக் சாராயம் விற்கிறீங்க? என்ன காரணம் சொல்றாங்க? அரசு சாராயம் விற்கலன்னா இது போன்ற கள்ள சாராயம் வந்துடும், வித்துருவாங்க, அதனால கள்ள சாராயம் சாவு வரும்னு. கள்ள சாராயம் சாவை விட நீங்க விற்கிற சாராயத்துல தான் சாவு, கோடிக்கணக்கான சாவு, கோடிக்கணக்கான குடும்பம் நாசமாயிட்டு இருக்கு.
அதனால சட்டம் ஒழுங்கு கெடுறது நீங்க விற்கிற சாராயத்தினால தான். ஒரு 5 நாளைக்கு முன்பு திண்டுக்கல் பேருந்து நிலையத்துல ஒரு பெண் ஒண்ணு பாத்தீங்களா? அந்த வீடியோ பாத்தீங்களா? ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து கையை பிடிச்சி இழுக்கிறான், வரையான்னு கேக்குறான். பட்ட பகல்ல திண்டுக்கல்ல ஒரு பெண்ணு ஒரு குடிச்சிட்டு வந்த நபர் பார்த்து சுத்தி எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு குடியார நாடா மாறிடுச்சு. இப்ப தமிழ்நாடு கஞ்சா நாடா மாறிடுச்சு.
சார், இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தலில் சார் CV Shanmugam வந்து உங்க குடும்பத்தை பத்தி தனிப்பட்ட முறையில் வந்து விமர்சனம் பண்ணாரு இந்த தேர்தலில், அதை எப்படி பாக்குறீங்க?
பஸ் ஸ்டாண்ட்ல டாஸ்மாக். அது சொல்றதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது. எதுங்க எங்களுக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா சொல்லுங்க.
Sir, what is the proposal of PMK for development politics in Vikravandi?
See, first thing which is going against development is the TASMAC shops. And this district per se, Villupuram district per se, is the most backward district of Tamil Nadu, which Vikravandi comes under. There's only one industry in Vikravandi, the sugar factory, which was started in 1972, and only 300 people are working there. That's all. And this is a private industry. The government has not started any initiatives, even though there have been so much of ministers from this district from the beginning, from 1967, so many people. And this constituency is just the same. And this is an agrarian constituency based on agriculture and dependent on rain. There is no river, perennial river or nothing to feed this. So that is our priority here. And now there's one scheme called Nandan Kalvai scheme, which has been there for, I don't know, I think 30, 40 years. Whichever chief minister comes, first thing they will say is, once we will come, we'll have the Nandan Kalvai. Nandan Kalvai. Till date, nothing has happened to Nandan Kalvai. Coming back to this district as per se, Villupuram has got the highest huts in Tamil Nadu. And they have not done anything. Villupuram district comes the last in literacy rate. The last 10th and 12th exam, Villupuram, this year it was, I think, the second last or third last.
No, sir, it was pushed.
Maybe, but last year, a year before all that, it was the last. And per capita income, you see, Villupuram comes under one of the last three in Tamil Nadu. So based on all these, there needs to be a package for the northern districts of Tamil Nadu, including Villupuram also. But which these people are not doing anything. They see these people as only vote banks. They don't do anything for their development. They have not done for it, for their development. And during election they come, they give money, and then they give these TASMAC bottles, and then they win, and then next day that's it. So that's all this has been happening. And our concept of special agro-economic zone for Villupuram district, because this is an agricultural agrarian society based on agriculture, it needs to be there. And we need SIPCOT industrial estate, not on agricultural land. There are fallow lands there in this district, and you pick it up and then start industries like. And so though these are some of the things where the government needs to focus on.
So can we consider this as your promises in case?
Yeah, absolutely. This is what we are going to do. We're going to talk to them. During the campaign, this is going to be our campaign. Thank you. நன்றி நன்றி.
Yeah.